ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? மாசுனா மாசு நம்ம நிவின் மட்டும்தாங்க. ஒரு காதலி விரும்பின வாழ்க்கை வந்து இப்படி இருக்குது. விஜய் போய் ஒரு ஜெயிலில் இருக்கிறான்ட்டு அந்த காதலியோட வீட்டுக்காரை மீட்கணுன்ட்டு நம்ம நிவின் படுற ஒரு கஷ்டம் இருக்கிற பற்றி அது வேறு லெவலுங்க. சொந்த தாய் மாமா பொண்ணுன்னு கூட இல்லை, அதை அப்படியே ஒரு துண்டை கட்டின்னு வந்து நம்ம ராகினியை வந்து கொடுமைப்படுத்தி எப்படியாவது எடுத்துன்னு வந்து இங்கே வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணிடணுன்ட்டு வராருங்க. அந்த இடத்துல ராகினி சொல்லணுமா, ஆக்டிங் குயின் இல்லை அந்த அம்மா. உடனே ஐயோ நிவின் என் கையில் இது ஆயிடுச்சு அது ஆயிடுச்சுன்னு உடனே நிவின் அப்படியே பதபதப்பில் கீழே விட்ட உடனே இவ எடுத்துக்கிறாங்க அந்த ஆயுதத்தை. எடுத்து உடனே நிவின் அப்படியே கார்லேருந்து கிளம்பு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பின்னாடியே வாட்ச் பண்ணின்னு என் அப்பாவை பிடிச்சி எடுத்துன்னு போய் கொடுக்கணும், கோர்ட்டில் கொடுக்கணுன்னு பார்க்குற, அவ்வளோ தைரியமா உனக்குன்ட்டு அப்படியே காரை நிற்க வச்சு நம்ம ந நிவினை அப்படியே கீழே தள்ளி விட்டுறாங்கங்க. நிவினுக்கு கையெல்லாம் அடிபட்டுடுது. நிவினோட நல்ல மனசு யாருக்கு வரும்? லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.